ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். இந்த ஒரு பொருளை நீங்கள் மணலில் புதைத்து வச்சிட்டீங்க அப்படின்னா போதுங்க, அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வருங்க. பொதுவாக ஒரு சிலர் வாழ்க்கையில் முன்னேற்றமே அடையாமல் இருப்பாங்க. அவர்கள் எல்லாம் வாழ்க்கையின் மேலே ஒரு பிடிப்பே இல்லாமல் இருப்பாங்க. அதற்கு காரணம் அவர்களிடம் அதிகமாக இருக்கும் தாழ்வு மனப்பான்மை மட்டுமே. நமக்கு மட்டும் ஏன் இந்த விஷயம் நடக்கவே இல்லை, ஏன் நம்ம வாழ்வில் அதிர்ஷ்டம் என்பதே இல்லை என இது போன்ற விஷயங்களை எண்ணிக்கொண்டே அவர்கள் தங்களை தானே தாழ்த்தி கொள்வார்கள். அவர்களிடம் அதிகமாக காணப்படும் தாழ்வு மனப்பான்மையால் கடைசி வரை அவர்கள் திறமையை உணரவே மாட்டார்கள். அவரவர் திறமையை அவர்கள் உணர்ந்து கொண்டால் மட்டுமே வாழ்க்கையில ஒரு முன்னேற்றம் ஏற்படுங்க. அனைவரது வாழ்க்கையும் நல்லபடியாக போய்கொண்டிருக்கின்றது, ஏன் நம் வாழ்க்கை மட்டும் இப்படி நல்ல விஷயங்களே நடக்காம போய்கொண்டிருக்கிறது என்ற தாழ்வு மனப்பான்மை இருப்பவர்களுக்காக சொல்லக்கூடிய ஒரு வீடியோ பதிவு தாங்க இது. இது போன்று உங்கள் வாழ்விலும் அதிர்ஷ்டம் என்ற வார்த்தைக்கு இடம் இல்லை, உங்களுக்கு எப்போதும் துரதிருஷ்டவசமான விஷயங்களே நடக்கின்றது. அப்படிப்பட்ட நபர்கள் இந்த பரிகாரத்தை செய்யலாங்க. அப்படி இந்த பரிகாரம் செய்வதற்கு பெரிய அளவிலான பொருட்கள் எல்லாம் தேவைப்படாதுங்க. வெறும் வசம்பு மட்டும் போதுமானதாக இருக்குங்க. இந்த பரிகாரத்தை செய்வதற்கு முதல்ல கடையிலிருந்து பணம் கொடுத்து வசம்பு வாங்கி கொண்டு வாருங்கள். அப்படி வாங்கி வந்த வசம்பை உங்களுக்கு சொந்த வீடு இருந்தால் உங்கள் வீட்டின் தென்மேற்கு மூலையில் உள்ள பகுதியில் மண்ணை தோண்டி இந்த வசம்பை புதைச்சி வச்சுக்கோங்க. எவ்வளவு வசம்பை புதைக்க வேண்டும் என்ற கேள்வி வந்துச்சு அப்படின்னா இந்த பரிகாரத்திற்கு வெறும் 2 வசம்பு போதுமானதாக இருக்குங்க. ஏன் வெறும் ஒரு வசம்பு புதைத்து வைத்தால் கூட உங்களுக்கு வேண்டிய அதிர்ஷ்டத்தை இந்த ஒரு வசம்பு மட்டுமே கூட கொடுக்குங்க. சொந்த வீடு வைத்திருப்பவர்கள் அவர்கள் வீட்டின் தென்மேற்கு மூலையில் உள்ள மணல்ல இதை மறைத்து வச்சு விடுவாங்க. ஆனால் வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு இது போன்ற வசதிகள் எதுவும் இல்லாமல் கூட இருக்கலாங்க. நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யும் போது ஒரு சிறிய மண் தொட்டியில நல்ல மணலை எடுத்து நிரப்பி வீட்டிற்கு கொண்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நீங்கள் வாங்கி வந்த வசம்பை அந்த தொட்டியில் இருக்க மணலில் புதைத்து வைத்து அந்த மண் தொட்டியை வீட்டோட தென்மேற்கு மூலையில வச்சு விடுங்க. இந்த முறைப்படியும் நீங்கள் வசம்பை புதைச்சி வச்சுக்கலாங்க. இல்லை என்றால் நீங்கள் பயன்படுத்தும் கர்ச்சிப் அளவிற்கு சதுர வடிவிலான பச்சை நிற துணியை எடுத்துக்கோங்க. அந்த துணியை விரித்து வைத்து நல்ல மணலை வைத்து அதனுடன் நீங்கள் வைத்திருக்கும் வசம்பை புதைத்து வைத்து அதை ஒரு முடிச்சாக கட்டி உங்கள் வீட்டின் தென்மேற்கு பகுதியில் யாருக்கும் தெரியாத வண்ணம் கூட வச்சிருங்க. இப்படி செய்தாலும் அதிர்ஷ்டம் உங்கள் வீடு தேடி வருங்க. நீங்கள் எப்படி வேண்டுமானாலும் செய்யலாம். ஆனால் வசம்பை மட்டும் உங்களுடைய கைகளால் மட்டும்தாங்க புதைத்து வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாஸ்திரம் கூட சொல்லுதுங்க. அப்படி நீங்கள் வசம்பை மணலில் புதைத்து வைக்கும்போது மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். இந்த உலகில் இருக்கும் அதிர்ஷ்டம் அனைத்தும் உங்களுக்கு வசியமாக வேண்டும் என்று, இந்த உலகத்தில் இருக்கும் அத்தனை நல்ல விஷயங்களும் உங்களுக்கு தான் நடக்க வேண்டும் என்றும், உங்கள் வாழ்வில் நீங்கள் அதிர்ஷ்டத்தோடு வாழ வேண்டும் என மன உருகி நாம் பிரார்த்தனை செய்யும் போது உங்களுக்கான நல்ல வாழ்க்கை அந்த வசம்பு உங்களுக்கு தருங்க. நீங்கள் நம்பிக்கையோட இந்த பரிகாரத்தை செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு நல்ல பலன் கூடிய விரைவில் கிடைக்குங்க.
Hara Hara Sankara Jaya Jaya Sankara, Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ mahaperiyava திருவடிகள் சரணம். அனைவருக்கும் நன்றி.